அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம வீட்டு தாத்தா சமையல். நம்ம இன்னைக்கு பன் மசாலா அப்படிங்கிறத இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கோம். நம்ம தினந்தோறும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி சாப்பிட்டு போர் அடித்து போயிடுது. வித்தியாசமாக ஏதோ செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பன் மசாலாவை நான் இங்கே செய்கிறேன். இப்போ இதுக்கு என்ன பொருள் தேவைங்கிறத நம்ம இப்போ பார்த்துட்றோம் வாங்க. இதற்கு தேவையான பொருட்கள் பன். இந்த பன் இந்த மாரிங்க சின்ன சின்ன பீஸாக நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் முக்கியமாக வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வச்சுக்கிறோம். இப்போ இதை எப்படி செய்யுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் வாங்க. இப்போ வடசட்டி காஞ்சிருச்சுங்க. நாம் இதில் வெங்காயம் வணக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு இதில் நம்ம எண்ணெய் நாம் ஊற்றிக்க போகிறோம். இந்த பாருங்களேன், எண்ணெய் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து வெங்காயம் போட போகிறோம். நம்ம வெங்காயம் போட்டோம். இது வந்து நல்லா பொன்னிறமாக வணங்கணும். வெங்காயம் இந்தமாரி பரவலாக இருக்கணுங்க. பரவலாக இருந்தால் சீக்கிரம் வெந்துடும். அதே போல் ரொம்பவும் வெங்காயம் வந்து தீஞ்சிடக்கூடாது. ஒரு பொன்னிறமான பதத்தில் நாம் இதை வந்து பொரிச்சா போதும். பொன்னிறம் வந்துருச்சு ஓரளவுக்கு. காட்டு. இப்போ இதில் கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டேன். இதை லேசாக அப்படி ஒரு கிளறு கிளறிக்கிறேன். அடுத்தது இதில் நாம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை போடுறேன். இப்போ தக்காளி போட்டாச்சு. இப்போ தக்காளி நல்லா வேகணும், அதான் முக்கியம். நல்லா வேகணும். இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா, இதில் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டேன். அடுத்தது நம்ம காரத்துக்கு எவ்வளவு காரமோ அந்த அளவுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். மிளகா பொடி போட்டேன். அடுத்தது இது என்னன்னாங்க, நான் தனியாவை வந்து பொடி செஞ்சு வச்சுருக்கிறேன். தனியா, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு பொடி வச்சு செஞ்சுருக்கேன். இது ஒரு கரண்டி இப்படி போட்டேன். இப்போ இது ஒரு கிளறு கிளறலாம். பாருங்களேன், சூப்பராக இருக்குது. சும்மா அப்படியே வாசம் சும்மா என் மூக்கு துளைக்குதுங்க.
இதை பாருங்கள், இந்த தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு இதை போட்டேன். ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க. எந்த ஒரு சமையலாக இருந்தாலும் உப்பு தான் ரொம்ப முக்கியங்க. தக்காளி இப்போ நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டேன், கொஞ்சம் நல்லா வணங்குறதுக்காக வேண்டி. பொதுவாக இதை நம்ம மிக்சியில் வந்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு கூட செய்யலாம். ஆனால் இது எளிமையான சமையல் அப்படிங்கிறதுக்காக நான் மிக்சியை யூஸ் பண்ணல. இப்போ சில ஆண்கள் தனியாக இருக்காங்க, அவங்க அப்போ அவங்க வந்து ரூமில் இருக்கும் பொழுது எளிமையாக சமையல் பண்ணுறதுக்கான முறை இது. அதுக்காக நான் மிக்சிலாம் யூஸ் பண்ணல, அப்படியே இதை போட்டுட்டேன். இப்போ நான் இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பன்னை இதில் நான் போட போகிறேன். ஏன் கட் பண்ண? இப்போ நான் பன்னு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். நமக்கு எந்த அளவுக்கு மசாலா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இது பண்ணோம். அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு இப்போ நான் கிளறேன். நல்லா இதை வந்து அடியடந்து அப்படி கிளறணும். அந்த அடியில் இருக்கிற தக்காளியெலாம் மேலே வரணும். இந்த மாரி கிளறணும். இதை பாருங்கள், நல்லா இப்போ வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. யூஸ்ஃபுல்லாக இந்த பன்னை வந்து நாம் பொரிச்சு கூட போடலாம். ஆனால் அது வந்து கொலஸ்ட்ரால் நமக்கு ரொம்ப அதிகமாகிரும். என்னுடைய ஃபுட்டு வந்து டயட்டாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் எளிமையான முறையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதுக்காக நான் இதை பொரிக்கலை. அதனால தான் இதில் நெய் கூட நான் ஊற்றலை. நாம் இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொஞ்சம் வெந்ததுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பன் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் நம்ம குடமிளகா கூட போடலாம். தேவைப்பட்டால் நம்ம இதை செய்யும் பொழுது தக்காளி சாஸ், அதுவும் சோயா சாஸ் இதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க, நான் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதை பாருங்கள், ஒரு பீஸ் எடுத்துட்டேன். ஆஹா, சூப்பருங்க, அருமையாக இருக்குது. நீங்களும் இதை செஞ்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.